ஆடாடாடாடா, ஆள் வந்துட்டாரையா.
சும்மாலே அக்கா மக்கா ஆள் எப்படிடா உலகம் லோக்கல் முண்டை வந்த முண்டை.
ஆ சூப்பர்ல. என்னடா நான் டேய் அப்படி சொல்லாதயா. ஒரு
இவன் பெரிய செந்தமிழா பேசுற இவங்களுக்கு கை வேற ஈகின்னு தட்டிக்கிட்டு
ஏயா நாடக உலகத்தே வாவரிசின்னா அது ஒரு ஆள் தாயா, அதை போய் முண்டை முண்டைன்னு சொல்றியா?
என்ன பெரிய வாவரிசு அது வாவரிசு.
ஆ
எனக்கு என்னமோ அவளுக்கும் உனக்கும் ஒரு லைங்க் இருக்குமோ தெரியுது.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பெட்டிக்காரன் நோனி வந்து ஒழுக்கமா வச்சுக்க.
ஏ என்ன என்ன சொல்ற?
பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ சூப்பர்ல, ஆத்தாடி சூப்பர் ஸ்டாரியா, நாடக உலகத்துல சூப்பர் ஸ்டாரியா.
பாப்பா எப்படி நல்லா இருச்சா? சூப்பரா இருக்கு. எச்சிக்கலை மட்டும் எச்சி அடிச்சிருந்துருக்க.
ஆஹா உண்மையா சொன்னா நம்புங்கய்யா.
ஏ சரி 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 பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
என்னய்யா அது தப்பாவே பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்?
சரி ரமேஷ், பாப்பா நல்ல தரமான பிகர் தான்.
ஆ ஆமா,
வெளியே வந்தாத்தான் பாப்பா கிட்ட என்ன சரக்கு இருக்குன்னு எதிர்பார்க்க முடியும்.
அந்த வியாபாரம்லாம் அது பண்ணல. ஆ
ஏன்னா ஒத்த மாடு அந்த வியாபாரம் இல்லப்பா, சரக்குனா விஷயம்.
ஆ
ஒத்த மாடுன்றா அவன் வண்டி இழுக்க முடியாது, ரெண்டு மாடு இழுத்துருவான்.
ஆ அப்படியா?
வரட்டும் பாத்துக்கிடுவான்.
அந்த வரட்டும் சரி பாப்பான்.
அவன் வந்து என்ன புடுங்கி பெரிய தகத்த போறாண்டு.
ஆஹா.
சார் வணக்கம் சார்.
அடா
வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
ஆஹா
நாடக உலகத்திலே அசிங்க ஆபாச பேசாத ஒரு பெண்மணி யாருன்னா நான் மட்டும்தான்.
ஆமா ஆமா, இன்ன வரைக்கும் பெரிய செந்தமிழ அடிச்சு நக்குன கை தட்டாத யாத்தாயே.
எந்த கெட்ட வார்த்தை இதுவரை நீங்க பேசியிருக்க மாட்டீங்க.
இந்த
பேசின ஆண்கள்ட்ட கண்டாலே நான் பதினாறு அடி தள்ளி நிக்கிறவ.
மேடம் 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 நிப்பாட்டுங்க மேடம்.
ஐயா யாரு நீங்க? ஆள் சூப்பர் ஃபிகரா இருக்கிறீங்க.
நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க.
என்ன
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு ஊருக்கே தெரியும்.
தெரியணுங்க, ஊர் உலகத்துக்கு நம்ம பேரும் புகழும் எடுக்கணும், சரிங்களா?
சரி, அதுக்காண்டி அதுக்காண்டி வாயை முத கொஞ்சம் அடக்கி பேசணும்.
அது கை வந்த கல்யாணம் இருக்காங்க.
நீ
வாய் எங்க பேசணும் எப்படி பேசணுங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு சட்டம் சவட போல வெதறு தெரிச்சு போயிடும்.
இல்ல உள்ள வர்றப்போ ஒரு மெசேஜ் சொன்னிய பெண்களுக்கு புள்ளா புருஷங்காரங்களை கைகளை வச்சுக்கிறோன்னா அப்ப சரி பண்ணி குருளாட்டம் ஊரு மேய்ஞ்சு போறாங்க.
ஆமா, முந்தானையில முடிஞ்சு வைக்கணும் முதல்ல.
ஆறு ஆம்பளை விட்டு கொடுத்து போறனாலே உங்களுக்கு இவ்வளவு ஃப்ரீடமே.
கட்டின பண மனைவி
நல்லா புரிஞ்சுக்க.
விட்டு
நாங்க விட்டு கொடுக்கறனால இவ்வளவு கௌரவமா இருக்கீங்க.
நீங்க விட்டு கொடுக்கலாம், நாங்க விட்டு வாங்க புருஷா, நான் வாசப்படல உக்காந்துருக்கேன், நீங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, விட்டு கொடுக்க முடியுமா? நீ பல பொம்பளை சோழி பார்த்துட்டு வருவ, அரை தானே நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
எல்லாமே அப்படி கிடையாது மேடம். நீங்க முத கட்டுன புருஷனுக்கு முத மரியாதை கொடுங்க, புரியுதா?
எல்லாம் முதல்ல கட்டின மனைவிக்கு நீ மரியாதை கொடுத்து பேசுற முதல்ல.
நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க ராதா செல்வி, உலகத்திலேயே விட்டு கொடுத்து போற மனப்பான்மை கொண்டவர் யாருன்னா ஆம்பளை ஒரு ஆள் மட்டும்தான்.
என்ன? ம்,
இன்னைக்கு ஒரு பஸ்ல நிறமாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல இறக்கப்பட்டு உடனே எந்திரிச்சு இடப்படுறவன் ஆம்பளை மட்டும்தான். உண்மைதானதா?
சபாஷ். நானே உங்களை வாழ்த்துறேங்க.
ஆமா
நீங்க சொன்னீங்களே விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை, வாஸ்தவமான வாசகம்.
ஆமா, உண்மைதானே?
பெண்களுக்கு நிறமாச கர்ப்பிணி கூட அந்த பேருந்துல நாங்க இடத்த விட்டு கொடுக்குறோம்.
நாங்க தான் முதல்ல எந்திரிப்போம்.
எதுக்கு நீ விட்டு கொடுக்கணும்?
ஏன்?
நக்கிறதுக்கா விட்டு கொடுக்குற?
ஹலோ,
ஆனா நாரப்பயல மாசமாக்குறது நீந்த, சும்மா இருக்கிற வயிறை பழுன்னு மாதிரி தள்ளிக்கிட்டு வர்றது நாங்க. அப்புறம் நீ தான் இடம் கொடுக்கணும், நாங்க இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
யாரு சொன்னா என்ன? இரு, நான் கேட்கிறேன்.
நான் இடம் கொடுத்தனால தானே உனக்கு வேலை.
எல்லா பொம்பளையிலும் இந்த வசனத்தை நான் சொல்லிக்கிறீங்க. நாங்க மத்த மாசம் சுமக்குறோம் சுமக்குறோம் சுமக்குறோம்.
நான் கேட்கிற உங்களை நாங்க பத்து மாசம் சுமக்க சொன்னோமா? ஏன் ரெண்டு மாசத்துல பிதுக்கி விட்டு போ, ஒன்றரை மாசம் கழட்டி வை, ஏன் சமக்கிற?
கழட்டியாப்பா? ஏ
அந்த காலத்துல இருந்தே பிள்ளைய பெத்து போட்ட மறுநாளே வயக்காட்டுக்கு களை எடுக்க போச்சுங்க.
ம் ஓ
இப்போ உங்க நாகரிகத்துல நாலு பொட்டாய விட்டு ஒண்ணுக்கு இருக்க இடத்துக்கு இப்போ உங்க நாகரிகம் நடத்துறீங்க.
ம் ம்
லேசா ரெண்டு செக்கப்ல ரெண்டு கோடு விழுந்தா போதுமியா. செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, பாய சுருட்டாத, பிள்ளை அந்த செட்டுக்குள்ள விழுந்துரு. அப்படியே கௌரவம் கௌரவம் இழுச்சு வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிறது. அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டி போய் டாக்டரு ஆபரேஷன் பண்ணாதான் பொழைக்க மாட்டாரு.
என்ன என்ன நைசா கிளம்பி போய் என்னத்தா என்னத்தா பார்த்தா நானும் பேசுவேன்.
நீ ஒழுக்கமேரா வேலை பார்க்கலன்னா புள்ள அப்படித்தான் பிறக்கும். அது மூச்சு வகுறு முட்டி, அது சிரிச்சு மூச்சு முட்டி ஓடுது அந்த ஆத்தா.
நீங்க சொன்னீர்களே இப்ப ரெண்டு கோடு விழுந்தவன செம்பா தூக்காத, படியில கால வைக்காத.
நம்ம பெண்கள் வேலை பார்த்தாதான் இடுப்பு இறங்கும், சுகப்பிரசவம் பிறப்போம்.
வேலை எங்கடா வேலை பார்க்க விடுற வெட்டி தாயலி மவன, எங்க வேலை பார்க்குற நீ?
புரியுதா?
எனி டைமும் வேலை பார்த்துக்கணும், நாங்கள் மசத்துல வேலை பார்க்க முடியும்? நான் கேட்குறேன், ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்தை உழுகிறது யார் கையில இருக்கு? அது உன் கையில இருக்கு. கலப்பை யார் கையில இருக்கு? கலப்பை உன் கையில இருக்கு.
சரி
கலப்பை மட்டும் சும்மா உழுதுகிட்டே இருக்க முடியுமா? அந்த கலப்பைக்கு ஏற்ற நிலைமை எங்கள்கிட்ட தான் இருக்கு.
மேடம், உன் நிலைமை ஓவட்டு நிலம் போட்டேன்னு வச்சுக்க.
ஏய் மேடம், ஓ ஓங்கி பேசாதல, ஓங்கி பேசினா ஓதம் தள்ளி போயிரு வெட்டி பயலு.
நல்லா தெரிஞ்சுக்க மிஸ் ராதா செல்வி, உலகத்திலே தலை சிறந்தவர்கள் யாருன்னா ஆண்கள், அதை விட தலை சிறந்தவர்கள் பெண்கள் தான்.
என்னடா உலகத்துல தலை
நான் இல்லைன்னு மறுக்கல.
தெரியுதுல? ஆமா,
ஆனா பெண்ணுக்கு தன்னடக்கத்தை காட்டிலும் நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஒரு மனுஷனுக்கு நாவடக்கம் முக்கியம்னு நீ சொல்ற, ஒரு பெண்ணுக்கு நல்லடக்கம் நான் முக்கியம்னு நான் சொல்றேன்.
ஆமா,
உலகத்துல பொம்பளைய வச்சு ஆம்பளை, ஆம்பளைய வச்சு பொம்பளையாடா நான் தான் சொல்றேன்.
யாரு சொன்ன? நான் சொல்றேன் ஆண்களை வச்சுதான்.
மனை ஏய் மனை ஏதாவது சத்தம் போட்டமா உன்னை மூணு கொட்டையில அரை கொட்டை தெரிச்சு போயிடும் உனக்கு. கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷர். என்ன முள்ள மாதிரித்தனம் பண்ணாலும் சரி, என்ன முடிச்ச வைக்கத்தனம் பண்ணாலும் சரி, எனக்கு தெரியாம நீ பத்து வப்பாட்டியை வச்சுக்கிட்டாலும் சரி, உன் கௌரவத்தை நாங்க விட்டு கொடுக்குறோமா?
ஆஹா,
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லன்னு இதே நல்ல வாய் தான் சொன்னுச்சு.
ஆமா,
இதே நல்ல வாய் நானும் சொல்றேன், என்னைக்குமே விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை. நாங்க உன்னையெல்லாம் விட்டு கொடுக்கறதுனால தான் உன் வாழ்க்கை சுமூகமா இருக்கு.
யாரு சொன்ன?
நான் தான் சொல்றேன்.
ஒரு விஷயம் நீ இப்படி அரட்டிட்டு போக கூடாது, புரியுதா? ஆண்கள் தான் என்னைக்குமே விட்டு கொடுத்து போறது. ஏன் சொல்றேன்?
ஏன்
என்னைக்கு ஒரு ஆம்பளை சுதந்திர பறவையா ஆம்பளை சிங்கம் மாதிரி பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போனாலும் யாரும் கேட்க ரூல்ஸ் கிடையாது அப்போ.
சரி,
ஆனா நாசம் பத்து போக என்னைக்கு உங்க கழுத்துல இந்த த்ரீ நாட்டுங்கிற மூணு முடிச்ச ஒரு ஆம்பளை போட்டானோ, பெத்த ஆத்தா, வயிற்றுல பிறந்த ஆத்தா கிட்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா அப்ப ஆக எவன்ட்டு பேச முடியல.
ஆமா, பேச முடியல, பேச முடியல. ஆமா, ம் ம்
அவன் வந்தா பட்டுக்க, இவன் வந்தா நொட்டிக்க, இதுவே இவங்க ஆத்தாப்பே வந்துட்டா போதும், புருஷக்காரனை தூங்க விடுறது கிடையாது. ஏங்க எந்திரிங்க, எங்க என்னடி எங்க எந்திரிக்கங்க, கறி கடைக்கு போங்க, உங்க அப்பா உங்க மாமாவும் உங்க மாமியார் வர்றாங்களாமுங்க, போய் கறி கடைக்கு போய் மண்டை கறியா அறுத்து எடுத்துருவாங்க, எங்க அப்பாவுக்கு அதான் பிடிக்கும். இதே எங்க ஆத்தாப்பே வரட்டும், என்னங்க குத்து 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 குத்துன்னு வருதுங்க, மேலுக்கே ஒப்பலங்க. ஏண்டி நோலி மாவள, உங்க ஆத்தா வந்தா மண்டை கறி, எங்க ஆத்தா வந்தா போட்டன்னு வச்சுக்க.
சார் மன்னிச்சிருங்க சார்,
அப்ப நீ ஓர வஞ்சன மயிர் பாக்குறதானே?
கோச்சுக்காதீங்க சார்.
மேடம் நல்லா புரிஞ்சுக்கங்க, என்னைக்குமே ஆம்பளை ஆம்பளை தான் இருக்கேன்.
சொல்லுங்க சார்.
ஆனா அந்த முதராத்திரின்னு எவன் கண்டுபிடிச்சானோ அவனை செருப்புட்டே அடிக்கணும்.
கண்டிப்பா. ஏன் என்ன காரணம்?
அன்னைக்குத்தான் பொண்டாட்டி புள்ள புருஷ மண்டே புள்ள கழுவுங்க. இவன் நல்லா தான் இருப்பான், இவனை மடியில படுக்க கொஞ்சுறது, மாமா என்னடி செல்ல குட்டி, இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம துண்டா போயிடணும், நாளைக்கே போயிடும். ஏன் இந்த எச்சிக்கலை முண்டை இந்த எல்லா அர்த்தத்திலும் பண்ணத்தான் செய்வான். ஏன்னா இன்னைக்கு இவன் போட்டாத்தான் மற்ற எல்லா வேலையும் நடக்கும். அது கூட பரவாயில்ல, கடைசியா இந்த பொம்பளை ஒரு வார்த்தை சொல்லும், அத்தான் நீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் மறுநாளே செத்துருவேன். அன்னைக்கே செத்தா நான் மயத்தை புடுங்குவியா? மறுநாள் நக்குவேன், ஏன் பிள்ளாது சுருட்டத்துக்கு. அத்தா முத ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்தா அத்தான்று ஏன் தெரியுமா?
ஏன்னு?
நிறைய பேர் நினைக்கிறாங்க அத்தான்னா பாசமான வார்த்தைன்னு.
ம்
இந்த அத்தானுக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அத்தான் அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்துறம் கூட்டிக்கிட்டு ஓடத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு சார் என் புடிச்ச தோட்டத்தை என் சங்கிலியத்தை ராத்திரியில போட்டு நோடியத்தை ஓத்தா மலை.
ஆ அத்தான். சரிங்கத்தான். ஆமாங்கத்தான். சரிங்கத்தான்.
எங்க பார்த்தாலும் ஆம்பளை பெண்ணை குறை சொல்றது.
கோபப்படாதீங்க மாமா, உங்களுக்கு நெஞ்சு வலி குஞ்சு வலியெல்லாம் வரும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் வீக்கரமாக பேசுவீங்கன்னு நினச்சிருந்தா உங்களோட நான் நாடகத்துக்கு வந்திருக்க மாட்டேன். பெண்களெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறீங்களே, உங்களுக்கு அறிவு எங்க மாமா தொங்கி வளருது? நான் வரேன். நீங்க சொன்னீங்களே, எங்க ஆத்தா அப்பா வந்தவன தொடக்கறியா எடுத்தோன்னே, எங்க அம்மா அப்பா வந்தோடனே ருசி ருசியா சமைச்சு போடுறோம். மோத்தாங்க அப்பா வந்தோன்னா என்னங்க எங்களுக்கு குது குதுன்னு வருதுங்க அப்படின்னு நாங்கள் ஆக்ஷன் கொடுக்குறோம்ல. ஏன்டா தூமையை குடிக்கு சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற. அப்ப புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட பொண்டாட்டி புருஷன் புருஷன் மாதிரி நடந்துக்கணும். மூணு முடிச்சு போடுற, மூணு முடிச்சு எதுக்கு போடுற? ஏய் என்னடா
அது அங்க,
இல்ல என்னமோ சொன்னானே இப்ப அந்த பயலையா?
அது அங்க அந்த பையல
அதுக்கு என் பொம்பளைகிட்ட உள்ளதான் சொல்லுவியா? ஒண்ணுகிட்ட உள்ளதான் சொல்ற வெட்டி பயல. நீ சொன்னியப்ப மூணு முடிச்சு போடுறோம்னு. இந்த மூணு முடிச்சு போட்டுட்டு இருந்த பெண்களை படுத்துற பாடி இதிகாசத்துல ஈயத்தக்காச்சி ஊத்த, இவன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, இவன் கலாச்சாரத்துல கழுதையை விட்டு ஓட்ட விட, இவன் வேலை போய் நக்குற நக்குக்கு பண்ணி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா, அரிசியை வாங்கிட்டு வந்து என் சட்டியில போட்டு அலசு அலசுன்னு அலசி இவனுக்கு நாற்பது வகை கூட்டை வச்சு முட்டைய கடிக்காரு, முட்டைய வச்சு உன் வாயில தள்ளி இவங்களுக்கு நாங்க வேலைக்கு போங்கன்னு இப்ப டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு அமைக்க அமுக்கி கொடுப்போமா?
இடிச்சுக்கிட்டு சாடி முண்டை விறகு கட்டிருந்தா எடுத்தவங்க குத்திக்கிட்டு.
நீ அள்ளி நகர் முக்கத்துல உக்காந்துக்கிட்டு அங்கே டாட்டா வைக்காம பொம்பளை விட்டு ஓட்டைய பாக்குறதுக்கு யாருக்கிட்ட வருவியா? நீ சொல்றியாடா அத்தான் என் கொலுசு அத்தை என் நோனி அத்தை. இதே பொண்டாட்டிய வர்ணிப்பேன், அஷ்டலட்சுமிம்பேன், தருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன். எப்ப இவன் திசிசிய ஜோலி பார்த்து முடிக்கிற வரையும். இவன் சோழி முடிஞ்சதுக்கு அப்புறம் செவ்வாதோசை பிடிச்ச முண்டேம்பேன். அப்ப அதெல்லாம் சகிச்சு தானே வாழ்றோம். வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ற இனம் பெண்ணின நாங்க. எந்த மாப்பிள்ளையாவது நாங்க கஷ்டப்படுத்தி பார்த்திருக்கியாடா? கட்டின புடவையோட வாங்க வச்சா அப்படியே வந்து வாழக்கூடிய பெண்ணினை என் தாய்க்குள்ள. ஆனா நீ வச்சு வாழ்ற வகைக்கு உன் முகரையில முளை விட்டு அடிக்க ஏண்டா கிளை விட்டு மூத்திரத்தை முடக்கு முடக்குன்னு குடிக்கிற தூமைய குடிக்கி போட வெட்டி தாயலி. நீ சொல்றிய மிக்சியை கொண்டுக்கிட்டு வா, கிரைண்டரை கொண்டுக்கிட்டு வா, அப்பாச்சி வண்டி இவனுக்கு குண்டியா இருக்காது, தர்த்திரியம் முடிச்ச முண்டை இவனுக்கு அப்பாச்சி வண்டி அனைத்து நாங்க கொண்டு வரோம்லடா. என்னடா கொண்டு வர தாயலி மவனே? இத்துணூண்ட வச்சுக்கிட்டு ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து கும்பாபிஷேகம் ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிவிட்டு நாக்கப்பட்டு நக்கிவிட்டு போயிடுறது. போட நக்கி நாராயணா முதல்ல.
ஆமா, திருட்டு முண்டை பேரு திருக்குறளை ஒப்பிச்சுட்டு போறா. கையை மாத்திர ஈகி உங்களெல்லாம் வெள்ளி செவ்வாய்க்கு புருஷங்கிட்ட விளக்க மாதிரி வாங்க வைக்க போறா பாத்துக்கோங்க. இந்த திருட்டு முண்டை வேசுறா சவுட அதுக்கு கை வேற. நல்லா கவனிச்சு பாருங்க. வரதட்சணை இவங்க சொல்லிட்டு போறாளே, வரதட்சணை நாங்களாக்கும் கேட்கிறேன். நீங்க உங்க ஓத்தாங்க ஒப்பரை டார்ச்சர் பண்ணி நீங்க கொண்டுகிட்டு வர்றீங்க. எப்படி புருஷன் வீட்டுல நீங்க பகுமானமா இருக்கணும்னு அப்படிதான் கொண்டு வர்றீங்க. நான் கேட்கிறேன், கட்டிலு மிக்சி, முத மிக்சி எதுக்கு கொண்டு வர்றீங்க? ஏன் உங்க உங்களுக்கு கம்மி அம்மி அடிச்சாரு கை மசர் பட்டுக்கிற போதா? மிச்சி உட்காந்து மாவட்டம் குண்டி எடுக்கணும்னு கிரைண்டர் மயிறு இழுச்சு படுக்க பஞ்சு மத்த. இதுல வேற புருஷனப்பெல்லாம் வேலைக்கு பத்தி விட்டு மெத்தல கிடந்து நீங்க தான் உருள்றது. இங்க வாயா மேடம், இங்க வா.
என்ன?
இம்புட்டு சீர்வரிசை கொண்டு வர்றீங்கல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கிறேன்.
ஆமா கேளுங்க.
இம்புட்டு சீர்வரிசையும் பெண்கள் சார்பா அவங்க தாய் பெண்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ ம்
ஏன் நம்ம மக கஷ்டப்படாம இருக்கணுமேண்டு இம்புட்டு சீர்வரிசை கொடுத்துடுறோம் கோத்தான் கொப்பேன்.
ஏன் ம்
நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமகனும் வேலைக்கு போய் கஷ்டப்படாம இருக்கணும்னு ஏன் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷின் கொடுத்து விட்டா குறைஞ்சா போவாங்க?
நாங்களே வேலைக்கு போகணும், நாங்களே சம்பாதிக்கணும். நீங்க வந்து ஆம்பளைல மட்டும் குறை சொல்றீங்க. இங்க பார், ஆண்கள் என்னைக்குமே நல்ல கௌரவமா தான் இருப்போம். ஆனா ஒரு சில பெண்கள் வீட்டுக்கு வந்தா ஒரு சில ஆம்பளை கோபுரத்துக்கு போவேன். ஆனா ஒரு சில ஆளு வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சாலே போதும், கோபுரத்துல இருக்க கூட குப்பைக்கு வந்துருவேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இதை குப்பைன்னு சொல்ல, சில பேர் குப்பைக்கு வருவேன்.
குப்பங்கிறீங்களா?
ஆனா ஒரு விஷயம் இங்க வாங்கல,
என்னங்க மாமா?
திருட்டு முண்டை செய்யலாம் எப்படி மாமா ஓமா. இங்க வா, எந்த தண்டி கிராமம், இந்த தண்டி கிராமத்துல இப்படி ஒட்டு மசுரை வச்சு ஊரா மாத்திர வெக்கமா இல்லையா? அந்த மசுறு கூட நல்லா இருக்கா, சூம்பி சுரிச்சு போய் கிடக்கு. இங்க வாரு, என்னைக்கு வாங்கின மயிரம்? நான் கேட்கிறேன், உனக்கு மண்டையில மட்டும் தான் ஒட்டு மயிரா?
அறிவு கண்ண திறந்துட்டீங்க மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
Hello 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 hello,
உங்கள்கிட்ட பேச முடியாது. எற வெட்டி தாயலிடுற மோத்தாங்க ஒப்ப வீட்டுல கஷ்டப்படக்கூடாதுன்னு இம்புட்டு சீர்வரிசை கொடுக்குறவங்க நம்ம மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு. This is a நோத்தா நொப்பன். What is this நோத்தா நொப்பன்? I think no thing.
கிறுக்கு முண்டைக்கு தெரிஞ்சது ரெண்டு இங்கிலீஷ் மயிர் தான். என்ன I think no thing
நீ இப்ப சொன்னியே this is a A T M card machine.
சொல்ற லூசு முண்டை.
உனக்கு தான் கல்யாணம் ஆனோன்னா நான் பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேனே, டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த மிஷின் முக்கியமா இந்த மிஷின் முக்கியமாடா? தரத்தையும் பிடிச்ச முண்டை பேசுறா.
ஆனா நீ பொம்பளை நினைச்சு உன்ட்ட பேச்சு கொடுத்தேன், பெரிய ரெவடி முண்டையா இருக்க எனக்கு இப்பதான் தெரியுது.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
Hello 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 hello,
ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே, ஒருவன் வாழ்வதும் பெண்ணாலே, அவன் உலகத்துல வீழ்வதும் பெண்ணால் இருக்க. அப்ப பொம்பளைய வச்சுதான் ஆம்பளைக்கு பெருமை. என்னகிட்ட வந்து இந்த ஏகவசனம் பேசிக்கிட்டு
பொம்பளை வச்சு ஆம்பளைக்கு பெருமை, ஆம்பளை வச்சு பொம்பளைக்கு பெருமை.
ஒரு குடும்பத்துல
ஆனா இம்புட்டு வாய் பேசுற பொம்பளை எல்லாம் ஒன்னெல்லாம் கல்யாணம் முடிச்ச மூணா நாள் புருஷங்காரன் இதுல மிதிச்சு விரட்டி விட்டு நல்லா பாத்துக்க.
ம் ஏன் எதுக்கு மிதிக்கிற?
ஒரு பெண்ணு பேசணும், அதுக்காண்டி இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் பேசக்கூடாது.
ஒரு ஆம்பளை பேசணும்.
இப்படி எல்லாம் பேசுனா உன்னையெல்லாம் புருஷங்காரன் எவண்டி வச்சிருப்பேன்?
ஆம்பளை இப்படி பொண்டாட்டிக்கிட்ட பேசினா எந்த பொண்டாட்டிகிட்ட இருந்து உன்னோட குடும்பம் நடத்துவ?
மேடம், நாங்க பொண்டாட்டிய தப்பு சொல்லல, இவ்வளவு குறைகள் இருக்குன்னு சொல்ல வரேன், புரியுதா?
நாங்க புருஷனை தப்பு சொல்ல கிடையாது. இவளை குறைகளை ஏன் வச்சிருக்கன்னு நானும் சொல்ல வரேன்.
யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
நீங்களே வச்சிருக்கீங்க.
நீ தானே வைக்க வச்சிருக்க, நான் தானே வைக்க வச்சிருக்கேன்.
யாரு வைக்க வச்சிருக்கா? யாரு வைக்க வச்சிருக்கா?
ஏய் என்ன என்னடா என்னடா மோதிரம் காத்தால
யாரு வைக்க வச்சிருக்கா? ஓத்தாமல ஓங்கி அடிச்சு பால் பாட்டு தெரிச்சு போகும் பாத்துக்க.
வாடா மசரை புடுங்கி வாடா. என்னடா கேக்குற? ம் தாயலி மண்ட மசரை கலத்தி தானே பாத்துருக்குற.
மூடு.
செத்துருவன் நினைச்சுக்க. எடுவட்ட எரும மாட்டு பயல வாடா.
ஏண்டா ரமேஷ், எப்படி அதை நீ சமாளிச்ச?
சமாளிக்கிறதா?
சொல்லுங்க மாமா.
பேசி ஜெயிச்சு பாரியா.
ஆமா.
செத்து போயிரியா?
நான் பண்ண மாட்டேன்ப்பா. நான் நம்ம வயிற்றுக்கு இவன் இன்னைக்கு சொல்லிவிட்டு நாளைக்கு வேற ஊர் ஒரு வேற பப்பனை கூட்டிட்டு போயிருவா. நான் தெருவில் தெரியவா? நல்லா இருக்கேன் நியாயம்.
ஆமா, விடக்கூடாது.
விட மாட்டேன். நீ என்ன வாய் பேசினாலும் சரி, உன்கிட்ட இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு நான் பார்க்காம போக மாட்டேன்.
ஆமா சரி இருக்கு மாமா, நீங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம், நான் அந்த அளவுக்குலாம் போக மாட்டேன் கிடையாது.
ஏன்? ஆமா,
நான் பேசிட்டே ஓரளவு கௌரவமா பேசுவேனே தவிர மற்றபடி நான் ஒரு விஷயம் நல்லா கவனிக்கிறீங்களே.
யாரு? ஐயோ அப்பா,
ஏன்னா நீங்க வந்து எனக்கு உறவு முறை மாறும். நான் மேடைக்கு ஆயிரம் விஷயம் பேசலாம்.
என்ன முறை? ஆமா,
ஆனா நீங்க வந்து உண்மைக்குமே இங்க நடனமங்கை வந்து எம்பிட்டு விஷயம் பேசினாலும் நான் பொறுத்து போறேன். என்ன காரணம்?
என்ன காரணம்?
இங்க இருக்கிற சிவபெருமான் சத்தியமா இங்க இருக்கிற நடிக்கிற ராதாச்செல்வி வந்து எனக்கு சித்தி.
ஏ டேய் டேய் ஏய் தப்பா சொல்றியா? ஏய் டேய் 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 நீ.
இது சித்தி, நான் அதுக்கு மையன்.
சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டிக்கிட்டு இருக்கிற. சொல்லு, நீ சொல்றத அவங்க நம்பணும்.
ஹலோ, உண்மை அதான்.
ம், பசிச்சா பால் கேட்ப.
ஏங்க இந்த பிள்ளை எனக்கு என்ன வேணும்?
ம்,
ஆ சரியா வருவாதுங்க.
சரியா வரும். சித்தி சித்தப்பா விளங்குமுடா வீடு.
சித்தப்பா, சித்தி சித்தப்பா. ஆனா சித்தி நீ இருக்க, எனக்கு சித்தப்ப நிறைய சித்தப்ப இருக்காங்க.
ம், விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு மூடிக்கிட்டு பாடுற தாயலி.
நீங்க தான் எழுபத்தி ஓராவது ஆளு.
சரி மாமா சொல்லுங்க, விடக்கூடாது.
விடமாட்டேன் விடமாட்டேன்.
ஆ.
தம்பி சத்திவேலு அவன் வேற ஏதோ ஜூம் பண்றானே.